PAKKIRI TV நேயர்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். அதை நடத்துகிற மகன் வருணையும் MPT ministry சார்பாக வாழ்த்துகிறோம். இப்போதும் கூட ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சி மூலமாக PAKKIRI TV நேயர்களுக்கும் அதை நடத்துகிற வருணுக்கும் இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் என்ன வைத்திருக்கிறீரோ அந்த ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். இப்போதும் உம்முடைய வார்த்தையை உம்முடைய மகன் டேவிட் ஜெயக்குமார் மூலமாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபங்கள் பிதாவே, ஆமென். இப்போதும் சகோதரன் டேவிட் ஜெயக்குமார் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை சில மணித்துளிகள் கொடுப்பார்கள். கவனியுங்கள், ஜெபித்து முடிப்பார்கள். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் PAKKIRI TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வேத வசனம் எண்ணாகமம் 23வது அதிகாரம் 23வது வசனம். எண்ணாகமம் 23:23. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதும் இல்லை. விரோதமாக என்ற ஒரு வார்த்தையை வைத்து பேச விரும்புகிறேன். நோ சார்சரி, அதுதான் இன்னைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வார்த்தை. யாக்கோபுக்கு விரோதமாய் இருக்கிற மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்வதும் இல்லை. யாரோ குறி சொல்றாங்க, யாரோ மந்திரம் பண்றாங்க, யாரோ பில்லி சூன்யம் பண்றாங்க, பயந்துட்டு இருக்கிற, அனுபவித்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற உனக்காக தான் பேசுறேன். காண்டா மிருகத்துக்கு ஒத்த ஒரு பலன் உங்களுக்கு உண்டு. கர்த்தர் எல்லா நுகத்தடிகளை முறித்திருக்கிறார். இப்போ நான் உன் மேலே இருக்கிற அவன் நுகத்தடியை முறித்து கட்டுகளை அறுப்பேன். ரெண்டு விரோதமான காரியம். ஒண்ணு விரோதமா இருக்கிற குறி சொல்லுதல், ரெண்டாவது விரோதமா இருக்கிற மந்திரவாதம். எல்லாம் அழிக்கப்பட்டு போயிருக்கு. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆட்டுக்குட்டியின் ரத்தம் உன் மேல, உன் வீட்டுல, உன் குடும்பத்துல, உன் பிள்ளைகள் மேல, உன் பிசினஸ்ல, வேலையில கர்த்தர் இன்னைக்கு அப்படியாக வைக்கிறார். ரெண்டாவது ஒரு காரியம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உனக்கு விரோதமாய் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரம். கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், எந்த ஆயுதம்லாம் வாய்க்கப்பட செய்தார்களோ அதெல்லாம் வாய்க்காமல் போகட்டும்.
எந்த நாவெல்லாம் எழும்புச்சோ அதெல்லாம் ஒன்றும் இல்லாம போயிடும். விரோதமாய் போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இயேசுவானவருடைய ரத்தம் உன் மேல. வசனத்தை நிறைய படிங்க. படிக்க படிக்க விடுதலை வரும். வசனம் படிக்க படிக்க உனக்கு பலன். வசனம் படிக்க படிக்க மந்திரவாதி விழுந்து போவான். வசனம் படிக்க படிக்க எகிப்தின் வல்லமைகள் நிர்மூலமாய் போகும். துண்டை காண துணியை காண ஓடுவாங்க. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். 4 காரியங்கள் சொல்லியிருக்கோம். விரோதமாய் இருந்த மந்திரவாதிகள், விரோதமாய் இருக்கிற குறிசொல்லின் கிரிகள், விரோதமாய் இருந்த ஆயுதங்கள், வெப்பன்ஸ் ஃபார்ம்ட் அகேன்ஸ்ட், விரோதமாய் இருந்த நாவுகள் எல்லாம் விழுந்து போனதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் மகிமை அடைந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தர் இன்னைக்கு முக்கியமாக ஆண்டவரே ராபின்சன் ஒரு பேரை பார்க்கிறேன். கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துறார். மந்திரத்தின் சக்திகள் செயலிழந்து போகுது. கணேஷ்னு ஒரு பேரை பார்க்கிறேன். கில்பர்ட் கணேஷ், கர்த்தர் உங்களை மீண்டுமா நிலைநிறுத்துறார். சரித்துக்கிற மந்திர சக்தியின் கிரியைகள் அழிக்கப்படுகிறது. ஏவல்களின் ஆவிகள் ஒன்றுமில்லாமல் போறதை பார்க்க. உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ரவீந்திர ராஜ்னு ஒரு பேரை பார்க்க. ரவீந்திர ராஜ், கர்த்தர் உங்களை மீண்டுமா நிலைநிறுத்துறார். உங்க பிசினஸ் நல்லா செழிக்கும். ரொம்ப நிறைய பணமும் செல்வமும் வந்து சேரும். நீ வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நீங்க செய்யறதுக்காக நன்றி. இந்த PAKKIRI TV நடத்துகிற வருணையும் அவருடைய மனைவி அவருடைய குழந்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். PAKKIRI TV ஆசீர்வதியும், நேயர்களை ஆசீர்வதியும் சாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Hallelujah.